இன்னைக்கு ஒரு ஊழிய அதே அந்த அந்த நிலையை மறக்கிறது எப்பொழுது என்று கேட்டால், ஊழியக்காரர்களை குறித்து பேசுகிறாங்க பாருங்க. விமர்சனங்கள், விமர்சகர்கள், ஆமாம் ஆமாம் கரெக்டாக தான் சொல்கிறாங்க. ஏதோ நம்முடைய நிலை ஆதியில் எங்கிருந்து நம்ம வந்தோம், கர்த்தர் நம்ம என்ன செய்கிறார் அதை நினைத்து பார்க்க விரும்புகிறார். ஆண்டவரே, என்ன வியாதியிலிருந்து நம்ம விடுதலை பெற்றவங்க இருக்கிறாங்க, பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவங்க இருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் கேட்குற சத்தியத்துக்கும் அன்று வாழ்ந்த வாழ்க்கைக்கும் எவ்வளோ பெரிய இடைவெளி இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்தால் தெரியும். ஆண்டவரே, என்ன நினைத்தருளினீரே. அது அனுதினம் நினைக்கிற ஒரு இடம்தான் கர்த்தர் சமூகத்தில். ஆதி அன்புக்குள்ளே நீங்கள் காணப்படுவீங்க. இது தேவன் இந்த ஆதி அன்பு என்று ஒன்று இருக்கிறது. பல உபதேசங்கள் இருக்கிறது. இதை செய்யாத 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 இது செய்யணும். ஆதி அன்பை நீங்கள் பயிற்றுவிக்கிற அந்த உபதேசம் உங்கள் ரத்தத்திலே ஊறி இருக்கணும். இது சபையில் நீங்கள் இருந்தாலும் சரி, இல்லை சபையை விட்டு போனாலும் சரி, உலகத்தில் எந்த இடத்துல சபையை விட்டு போனான்னா என்ன, வெளிநாட்டில் போய் வேலைக்கு போனாக்கா சொல்கிறேன். அதனால தான் எல்லாரும் அங்கேருந்து இங்கே கனெக்ட் ஆகுறாங்க. இந்த ஆதி அன்பில் ஊறப்பட்டபடினால அந்த சத்தியத்துக்குள்ளே கனெக்ட் ஆகுறாங்க. It's only anointing connects, not the man. மனுஷர்களால் இது இணைக்கப்பட்டதல்ல, கர்த்தருடைய ஆவியினால் இணைக்கப்பட்டது. பாருங்க, எங்க இருக்கிறது? அற்பமா எண்ணுகிறீர்களா? நம்ம கிட்ட ஏதோ இருக்குது, அவங்க கிட்ட இல்லை. அந்த அந்த சூழ்நிலை கர்த்தர் உருவாக்குகிறார். உன்னை கர்த்தர் கனப்படுத்த விரும்புகிறார். நம்மை கர்த்தர் கனப்படுத்த விரும்புகிறார். அவங்களுக்கு இல்லாத ஒன்றை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். அவர்களை பார்க்கிற பார்வை எப்படி இருக்கிறது? எப்படி இருக்கிறது? உங்களை நீங்களே சோதித்து பாருங்க. உதவி கேட்டு வரவங்களா இருந்தாலும் சரி, அது எனக்கு புரிகிறது. உங்கள் உழைப்பெல்லாம் அவங்க ஒரே நாளில் வந்து உறிஞ்சிட்டு போயிடுறாங்க அப்படின்றது புரியுது. ஆனால் அதுக்கு முன்ன நம்ம ஆதி அன்பில் இருந்தால் அந்த அற்பமாய் பார்த்து நம்முடைய வாழ்க்கையை வனாந்தரமாக்கி கொள்ளக்கூடாது. கர்த்தர் ஒன்று கட்டளையிட்டால் மட்டும்தான் நமக்கு வருமே தவிர வேற யாரும் கர்த்தரே கதவை மூடிட்டாருன்னா என்ன பண்ண முடியும்? இது கர்த்தரையே கிரியை செய்ய விடாது செய்கிற குணாதிசயம், இது பொல்லாத குணாதிசயம். அதனால தான் சொல்ல, மனம் திரும்பு. நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் தண்டை நான் உன்னில இதை நீக்கி போடுவேன். பல நிறைவுகள் உன்னிடத்தில் இருக்கலாம். எபேசு சபையை நீங்கள் எதில் ஜெயித்தீர்கள் என்பதை விட எதிலே பின்தங்கி இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய சாதனை குறித்து உலகம் பேசும். உங்களிடத்துல நயம் பண்ணுகிற ஜனங்க சொல்லுவாங்க, ஐயா உங்களை மாதிரி யாரும் இல்லை. எதுக்கடா அந்த மாதிரி சொல்றேன்னா சொல்ல தெரியாது அவனுக்கு. குறையை சொல்லுகிறதுக்கு யாருக்காவது துணிகரம் இருக்கிறதா? அதாவது குற்றப்படுத்துகிறது இல்லை. இதுதான் உண்மையிலே உங்களிடத்துல இது குறையா இருக்கிறது, இதை நிறைய மாற்றி கொள்ளுங்கன்னு சொல்லுகிற அளவுக்கு தலைமைத்துவம் உங்களுக்கு இருக்கிறதா? இருக்காது. அது சபை மட்டும்தான் செய்யணும். எல்லா சபையும் செய்தா நானும் தெரில. ஆனால் இது சபை மீது விழுந்த கடமை, பலிபீடத்தின் மீது விழுந்த கடமை, விசுவாசிகளை பரிசுத்தப்படுத்துகிறது.
நீங்கள் ஜெபிக்கிறீங்க, தேவ சமூகத்தில் வந்து நீதிமானா திரும்ப போகிறீங்க. ஆனால் நீங்கள் இந்த பலிபீடத்துக்குள்ளே, இந்த ஆலயத்துக்குள்ளே வருகிற பொழுது, சபைக்குள்ளே ஒரு புதிய ஏற்பாட்டின் அனுபவத்தின்படியே ஒரு ரட்சிக்கப்பட்ட சபையில சேர்க்கப்படுறது நோக்கம் என்னவென்றால் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். நீ ஜெபித்து நீங்கள் நீதிமானாகலாம், ஜெபம் உங்களை நீதிமானாக்கலாம், திரும்பி போகல நீங்கள் நீதிமானாகலாம். ஆனால் வருகைக்கு ஆயத்தப்படுத்துகிற இடமாய் சபை இருக்கணும். இந்த குணாதிசயம் இருக்கிற வரைக்கும் இதுக்கு நகையும் கிடையாது, நட்டும் கிடையாது, பொட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மனம்தான் பிரச்சனை. இது மன பிரச்சனை, இது பண பிரச்சனை இல்லை. மனம் ஏற்றுக்கொள்ளுதா? தேவசாயிலே உருவாக்கப்பட்ட மனுஷன் இன்னொரு மனுஷனை குறைகளிலே பயணப்படுகிற பொழுது ஒரு மிகப்பெரிய குற்றவாளியாக தெரியுமா? அவனுக்குள்ள நிறைகளை நீங்க பார்க்க கண் திறக்கிற பொழுது கர்த்தர் உங்களை நேசிக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். உங்க மனமும் கர்த்தருடைய மனமும் ஒருமித்து வரும். தேவன் பரலோகத்தில் இருக்கார் நினைக்காதவங்க உங்களோட வந்து இறங்கிடுவார். அப்போதான் கர்த்தர் அவனோடு இருக்கிறார், கர்த்தர் தாவீதோடு இருந்தார், கர்த்தர் யோசுவாவோடு இருந்தார், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். ஏன் இவங்க எல்லாம் சந்திக்காத துரோகங்கள் இல்லை வாழ்க்கையில். குடும்பத்தார் இடத்துல சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் ஹாஃபே சொல்கிறேன், செகண்ட் ஹாஃப் ஒன்றும் பெரிய இது இல்லை. தாவீது அதுதான் சிம்பத்தி ஆயிடுச்சு. அப்போ தான் அவன் அனாந்தத்தில் விட்டாங்க அத்தானே. அதுக்கப்புறம் பார் ராசா வீட்டுக்கு வந்து கூட பார், அது எவ்வளோ ஹெட் தலகணம் பிடிச்சவளா இருக்கா. ஒவ்வொருத்தையும் வீட்டுக்குள்ளே வந்து மர்மநேட்டை ஆனந்தனுடைய அந்த பார்த்து சொல்கிறேன் நான் உங்களுக்கு, அந்த ரூட்டு தான் அது. தாவீது ஏதோ மூஞ்ச உம்முன்னு வச்சிருந்தாரு, மௌனமாக வச்சிருந்தாரு, பர்தாமாக வச்சிருந்தாரு, எல்லாம் வந்து வாழ்க்கை கொடுத்தாங்கன்னு சொல்ல. நம்ம ஆள் பயங்கரமான ஆள், பேசுறது அது ஒரு வித்தியாசமான ஒரு கிருபைன்னு வச்சுக்கோங்க. என்ன பொம்பளையை தூக்குறதான்னு கேட்காதீங்க. நான் சொல்கிறது வந்து தன்னை அடத்திக்கு கொள்றதே சொல்கிறேன். எங்கேயுமே போய் சொல்ல சவுல் இப்படி பண்ணாரு அது சொல்ல, சவுல் தான் செய்கிற சேஷ்டிலே உலகமே தெரியுது. தாவீது கொன்றது 10,000, அதுதான் பரிதாபமான ஒரு விஷயம். தாவீதுக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது யார் அதை ஆரம்பிச்சு விட்டதுன்னு. எங்க போனாலும் தாவீது கொன்றது 10,000, சவுல் கொன்றது 1000. ஏண்டி படுவாவீங்களா, நான் என்னடி பண்ண உங்களுக்கு? யார் ஆரம்பிச்சு விட்டதே தெரியல. சிலதெல்லாம் அப்படிதான் ஆயிடும் வாழ்க்கையில. யோசேப்பு சொன்ன தீர்க்க தரிசனம், தாவீது கொடுத்த மூலம் தேவன் கொடுத்த ரட்சிப்பு, இவங்களெல்லாம் உயர்த்துச்சுன்னு நினைச்சீங்களா? ஓட விட்டுது. நானே நிறைய இடத்துல உண்மை சொல்லி மாட்டிக்கினேன். உண்மையை சொல்லி மாட்டிக்கிறேன்னா என்ன, அது ஏற்றுக்கொள்றதுக்கு உலகம் இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப நான் வருத்தப்பட்டேன், ஐயா நம்ம ஏன்டா அப்படி பேசணும்னு. கெட்ட வார்த்தை பேசல, உண்மை சத்தியத்தின்படி சத்தியத்தினால சத்துருவானே. அப்போ கர்த்தருடைய ஆவியான தேட்டினார், நீ அந்த மாதிரி இருக்கதான் கரெக்டு, நீ ஏன் இப்போ வருத்தப்படுற? அதெல்லாம் கடந்து போகிறத நீ கடந்து போக நான் கிருபை தருவேன், சவாலாம் மேற்கொள்ள நான் கிருபை தருவேன், சத்தியத்தை விட்டு விலகாதிரு. இதை மாதிரி ஊழியம் பண்ணுறது அநேகர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஊழியம் பண்ணுறதுக்கு தான் வெகு சிலர் இருக்கிறாங்க. நான் உயர்த்தி மிகை பற்றி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஏதோ தவறு செஞ்சுட்டு தான் நினச்சி வருத்தப்படுறீங்க. இல்லை, நீங்கள் சத்தியத்துக்கு நின்னீங்க, அதனால உங்களை பகைக்கிறாங்க. உலகம் உங்களை பகைத்து தான் ஆகணும்.
என்ன பகைக்கிறப்போ உலகம் உங்களை பகைக்காதா? கட்டாயம் பகைக்கும். என் விசுவாசியாக இருந்தால் கண்டிப்பாக இந்த அனுபவத்துக்குள்ளே வருவீங்க. ஆமாம், நம்ம கர்த்தர் கைவிட மாட்டார். கர்த்தர் நம்மையும் நம் சந்ததியையும் உயர்த்துவார். வானளாவிய விதத்தில் கர்த்தர் உயர்த்துவார். அவர் கூட இருக்கிறார். நீங்கள் ஏதாவது மாம்சத்துக்கோ என்ன மாதிரி யோசிச்சுட்டு, மாம்ச ரீதியாக நான் யோசித்தேன், ஐயோ நம்ம இதை சொல்லிடக்கூடாது, தவறு பண்ணிட்டோமே, அநேகர் வாயை மூட்டுன்னு இருக்கிறாங்க, நம்ம ஒண்டி எதுக்கு சொன்னோம்? இதெல்லாம் மூடப்பட்ட கதவுகள் உண்டு, மூடப்பட்ட உள்ளங்கள் உண்டு, இல்லங்கள் உண்டு, நன்மைகள் போனது உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் கர்த்தர் போகலை. பெரிய காரியமே அதான். கர்த்தரோடு ஜீவிக்கிறது சும்மா இல்லை. வரவேற்பு இருக்குன்னு நினைக்காதீங்க. உங்களை அநேகர் விரும்ப மாட்டாங்க. கொஞ்சம் ஆடுகளை யார் வசத்தில் விட்டு விட்டு இங்கே எதற்கு வந்தாயின்னு தான் கேட்டான். மோசேயை பார்த்து கேட்கிறாங்க, உன்னை எங்கள் மீது அதிகாரம் வைத்தது யாருன்னு. பின்னாடி அதுதான் நடந்துச்சு. இன்னைக்கு எதெல்லாம் நிராகரிக்கிறதோ அதுக்கு ரொம்ப தேவைப்படுற ஜனமாக நீங்கள் மாறுவீங்க. சத்தியத்தை ஒண்டி விட்டுறாதீங்க. இது இலவசமாக பெற்றிருக்கலாம் அந்த ரட்சிப்பை. இந்த சத்தியத்தின் மூலம் நீங்கள் அது ஒரு மதிப்பை கொடுக்கறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தமும் நீங்கள் பெற்றிருக்கிற ஆவியும் இந்த சத்தியமும் சேர்ந்து உங்களை புதுசிட்டியாக மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் சத்தியத்தை பயிற்சிக்குள்ளே கொண்டு வருகிறதுனால நீங்கள் சத்துருக்குள்ளே என்ன பட்டாலும் கவலை பண்ணாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. விளக்கு தண்டு ஒடிக்காது இருப்பதற்கு, விலகாது இருப்பதற்கு மனம் திரும்புதல் தேவை. இந்த அம்மா கடைசியில் என்ன ஆச்சுன்னா, இடத்தை விட்டு போகிற சூழ்நிலை வந்துடுச்சு. எந்த நிலையிலிருந்து விழுந்தோம் என்று கடைசி வரைக்கும் தெரியல. அந்த ரத்தம் இஸ்மவேலின் ரத்தம், எபிரேய ரத்தம், நம்மெல்லாம் கழுவி சுத்திகரிக்கப்பட்டது இயேசுவின் ரத்தம். ஆனால் ஏன் தேவ சமூகத்தில் நிலைத்திருக்க முடியல? ஏன் கர்த்தருடைய சத்தியத்தில் நிலைத்திருக்க முடியல? எதனால தெரியாதுன்னு இல்லை. பாஸ்டருக்கு எனக்கும் பிரச்சனை, வெங்காயம் பிரச்சனை. நான் விசுவாசியா சொல்றேன், பாஸ்டரா சொல்ல. முதல்ல நான் எப்படி இருந்தேன்? அடிமைத்தனத்தில் இருந்தேன், சிக்கலில் இருந்தேன், சிறையிருப்பில் இருந்தேன், பாவக்கட்டில் இருந்தேன், மரணக்கட்டில் இருந்தேன். தேவன் எனக்கு விடுதலை கொடுத்தார் ஒரு மனுஷன் மூலமாக தான், இல்லைன்னு சொல்ல. அந்த தேவனை அந்த மனுஷனுக்குள் நான் கண்டேன். அன்று எனக்கு தீர்க்கதரிசியாக காணப்பட்டான் அந்த மனுஷன். அன்று எனக்கு மெய்ப்பனா காணப்பட்டார் அந்த மனுஷன். இன்று என ஏய்ப்பனா தெரியுதா என் மனசுக்கு? மனமே, நீ தவறு பண்ணுகிறாய், அப்பாலே போ சாத்தானே. நான் விழுந்தாலும் கர்த்தருடைய கரத்தில் விழுவேன். இருக்கட்டும், எதனா பிரச்சனை இருந்தால் கூட என்ன, கர்த்தர் பார்த்து கொள்வார், நான் தலையிடக்கூடாது. எனக்கு போதித்ததே அந்த தலைமை தான். என்னை உயிர்ப்பித்தது அந்த தலைமையின் மூலமாக தான் கர்த்தர் ஜீவனை கொடுத்தார். நான் எப்படி அதுக்கு துரோகம் செய்வேன்? அது பைத்தியக்காரத்தனமாக கூட இருக்கும் நிறைய பேருக்கு. உலகமே காரி உமிழ்கிறது, இவர் பெரிய இவர் அப்படின்னு கூட சொல்லட்டும். நீங்கள் உத்தமத்தை கடைபிடிங்க. ஆதி அன்பை நான் விட மாட்டேன் ஆண்டவரே, ஆதி அன்பை நான் விட மாட்டேன். இது மனுஷ பிரியத்துக்கோ ஊழியத்தின் மீது பற்றுக்கோ சொல்ல, உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதத்தில் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்க தலைமைத்துவம் உச்சிதமானது, உண்மையானது, உன்னதமத்திலிருந்து வந்தது. நீங்க மாம்ச கண்ணோட்டத்தில் பார்த்தா தோத்துருவீங்க, அதை அடிச்சு நொறுக்கலாமான்னு இருக்கும். நீங்க ஆவியின் கண்களை பார்க்கிற பொழுது, கர்த்தருடைய வசனத்தின்படி பார்க்கிற பொழுது, ஆண்டவரே நான் ஏமாத்திரம், இந்த ராஜ்யசபையில் இருப்பதற்கு, இந்த மா சபையில் இருப்பதற்கு நான் ஏமாத்திரம். கேளிக்கைகளில் களியாட்டுகளில் காணப்பட்டிருக்கிற ஜீவியத்தை மாற்றி உண்மையான ரட்சிப்பு இன்று. It's not fake. மனதார வந்து உட்காருகிறீங்க, மனதார கர்த்தரை துதிக்கிறீங்க, மனதார ஜெபிக்கிறீங்க, மனதார கொடுக்குறீங்க. மனம் பாருங்க, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஆதி அன்பு. கர்த்தரே எழுந்தருளினால் என்று கூட இருக்கட்டும், நடத்துகிறதுக்கு மேய்ப்பனை கர்த்தர் கொடுத்தாரே. நடத்துகிறதுக்கு ஒரு மேய்ப்பன் வர்றது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நல்ல மேய்ப்பன் கிடைக்கிறது கஷ்டம், நல்ல மேய்ப்பன் கிடைக்கிறது கஷ்டம். கர்த்தர் கொடுத்த பொக்கிஷமா நினைக்கிறவங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில விளக்கு தண்டு உயர்த்தப்படுகிறது. அது இதெல்லாம் பண்ணாதான் உங்களால் தசமமாக கொடுக்க முடியும். தசமபாகத்தில் வந்து நிற்கிறாருன்னு நினைக்காதீங்க, அது கொடுக்க முடியாததுக்கான காரணமும் இதுதான். சொல்லப்படுகிற சத்தியத்துக்குள்ளே வந்தா உங்க வாழ்க்கை பிரகாசிக்கும். அப்பொழுது தசபாகத்துக்கு மேலே கூட கொடுக்க மனசு வரும். More than what you want to give or more than what is demanded by God, you will give more than what you can. Heart of desire of the heart. உங்கள் விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். சரியான நல்ல மேய்ப்பேன், ஒரே மந்தை ஒரே மேய்ப்பேன், அப்படியே போகும். எதுலையாவது போய் சிக்கி கொண்டே அது இப்படி இது இப்படி இது இப்படி, அவங்க இப்படி சொன்னாங்க, அவங்க இப்படி சொன்னாங்க. பலர் பல இடத்துல பயணப்படுகிறவர்கள் கூட சொல்லுகிறேன், உங்களோடு கூட பயணப்பட்டவர்கள் எத்தனை பேர் இன்று எத்தனை பேர் உங்களை பயணப்பட விடுகிறார்களா பார்த்தா உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். பல கருத்து வேறுபாடுகளை பிசாசு கொண்டு வருவான், பல கருத்து வேறுபாடு மனுஷர்கள் கொண்டு வரான். எல்லாத்தையும் ஜெயித்து வந்த மனுஷன் தான் தாவீதே சொல்றேன். அது ராஜ்யபாரத்துக்கோ சிங்காசனத்துக்கோ அந்த மனுஷன் காத்திருந்தான் ஆசைப்பட்டான்லாம் சொல்லவே முடியாது. நிம்மதியான வாழ்க்கை இருந்திருக்கும். ஒரு சர்வசாதாரணமான ஒரு குடும்பத்தில் போய் பெண் எடுத்தால் கூட நல்லா இருந்திருக்கும். சாப்பிட்டோம், படுத்தோம், தூங்கினோம், ஏஞ்சோம், ஏதோ கை பிரயாசத்துக்கு ஒரு வேலையை பார்த்தோம் வந்தோன்னு. இது பெரிய பட்ஜெட், இது பெரிய பரிவாரம், பெரிய ராஜ்யபாரம். படாத பாடுபட்டது நமக்கு தான் தெரியும். யோசேப்பை கூட சொல்கிறேன், இந்த எகிப்துக்கு அதிகாரி ஆகணும் கூட இல்லை. போத்திபார் வீட்டிலே அந்த அம்மா நல்லபடியாக இருந்துச்சுன்னா, இவர் நல்ல ஒரு விசுவாசியாக இருந்துட்டு உண்மையான ஊழியனாக இருந்துட்டு அப்படியே ஓட்டியிருக்கலாம் வாழ்க்கையை.
அது பண்ண ஒரு சேட்டை, இவர் இருந்த உத்தமம் தூக்கி ஜெயிலில் வச்சு இது வாராக்கடன் மாதிரி ஆயிடுச்சு. இது என்னைக்கு வெளில வருவார் இந்த மனுஷனே தெரியாது. இப்போ நம்ம வீட்டு விஷயம்லாம் அப்படி தான் இருக்கும். என்னைக்கு நம்ம அத்தான் விடுதலை பெறுவார்னே தெரியாது. சிறையில் இல்லை, இது போன பாதை அந்த மாதிரி இருக்குது. இது என்ன ஜெபம் பண்ணால், யாரை வச்சு ஜெபம் பண்ணலாம்? நேஷ்னல் பார்த்தாச்சு, இன்டர்நேஷ்னல் பார்த்தாச்சு, லோக்கல் பார்த்தாச்சு, டிஸ்ட்ரிக்ட் பார்த்தாச்சு, ஸ்டேட் பார்த்தாச்சு, டோர்னமெண்ட் மாதிரி ஆயிடுச்சு நம்ம ஆள் மேட்ரு. எவனோ ஜெபம் பண்ணி பார்த்துட்டான், எவன் ஒன்றும் விளங்குன மாதிரி இல்லை. என்னைக்கு இவர் யோசேப்பு வெளில வந்த மாதிரி வருவார்? நான் சொல்கிறேன், பரிசுத்தாவின் இறங்க போகிறார். பரிசுத்தாவி இறங்குற பொழுது தான் விடுதலை. அந்த ராஜனுக்கு ஒரு பிரச்சனை வந்துடுச்சு. கூப்பிட்டு அனுப்படியா யோசேப்பு, எங்கே இருக்கா நம்ம சிறு, அடே அனுப்புடா முதல்ல அவனை வெளில. பேப்பருக்கு பேர் ஒன்றும் வேணாம். ஒரு நாளில் அந்த ராஜாதி ராஜா உங்களுக்கும் எனக்கும் மனசு வைத்தால் ஒரே நாளில் பல ஆண்டு பிரச்சனைகளை கர்த்தர் தீர்த்து வைப்பார். அந்த வேலையும் தூரமாக இல்லை. மனம் திரும்புகிற பொழுது அந்த வேலை வரும். இந்த சிறையிருப்பு காரணம் என்ன? இந்த சிறையிருப்பு காரணம் அந்த படுபாவிங்க என்னை தூக்கி குழியில போட்டு போயிட்டானுங்க. எங்கள் அப்பா கிட்ட போய் என்ன சொன்னாங்களோ தெரில. இப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், இந்த மாதிரி குழியிலெல்லாம் போட்டிருந்தாங்களா என்ன பண்ணுறது? எப்படியாவது போத்திபார் வீட்லேருந்து எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு ஓடி போய் முதல்ல அவன் மண்டையை உடச்சிருப்போம், ஒருத்த மண்டையாவது. டேடி, ஏன்னா டேடி நம்ம பக்கம் இருக்கார் இல்லையா, பார்த்தாருன்னு என்ன சொல்லி வச்சிருக்காங்கன்னு கேட்டால் இன்னும் டென்ஷன் ஆகும் வீட்டில். என்ன ஃபோட்டோ வச்சுட்டீங்களாடா பையங்களா, பல்பு தொங்குது அது மேலே. ஆனால் யோசேப்பை பாருங்க, அதுதான் சொல்ல மாம்சம், இது மாம்சம், அது மாம்சத்தில் செய்யலை எதுவும் யோசேப்பு இல்லை. எப்படி இருக்கு பாருங்க, டேடி என்னை குழியில தள்ளிட்டானுங்க, அப்புறம் சாப்பிட போயிட்டானுங்க படுபாவிங்க, அப்புறம் எப்படி எப்படியோ தப்பிச்சு கிப்பிச்சு ஜிம்பி கிம்பி மேலே வந்து விலை வேற பேசிட்டானுங்க. அந்த மூவிங் ட்ரெயின்லேருந்து மூவிங் மோஷன் வழிகள்லேருந்து எஸ்கேப் ஆகி ஓடி வந்து வீட்டுக்கு வந்துட்டேன் திருட்டு வண்டியில். வேற நான் காசை வச்சுருந்தேன். அப்படியா கண்ணே, அட பாயங்களா அப்படியாடா பண்ணீங்க 10 பேரும். வீடு ரணகலமாக்கி ஏதாவது ஒன்று பண்ணி அவனுக்கு மனையை உடைக்கிற அளவுக்கு பண்ணியிருப்பேன். இன்னைக்கு மாம்சம் அப்படி தானே எதிர்பார்க்கும். ஆனால் யோசேப்பு வித்தியாசமான ஜீவியம். அபிஷேகம் சொல்கிறேன், யாரையும் ஒரு இடத்துல யோசேப்பு அவர் நொந்து கொள்ளவே இல்லை, தாவீது நொந்து கொள்ளவே இல்லை. தகப்பனுடைய செய்கையை தெரியும் இல்லையா, வனாந்தரத்தில் அமுச்சு விட்டாங்க. இதெல்லாம் இந்த தகப்பனுக்கு தான் நான் பிறந்தேனான்னு கூட தெரியல. இந்த மாதிரி பெரிய வார்த்தையெல்லாம் பேசிடுவாங்க பசங்க. இதெல்லாம். ஆனால் ஜீவன் கொடுத்தாரே கர்த்தர். அந்த வனாந்தரத்தில் சிங்கத்துக்கு தப்பு வித்தார், கரடிக்கு தப்பு வித்தார், அதெல்லாம் தெரியவும் தெரியாது வீட்டில். தாவீதினுடைய வாழ்க்கை ரொம்ப பரிதாபமான வாழ்க்கை. ஆனால் கர்த்தர் அந்த மனுஷனை உயர்த்தினார். எப்படி உயர்த்தினார்? எல்லாம் தாழ்த்தப்பட்ட இன்னும் தாழ்த்தப்பட்டு போவான். ஏழையாக இருக்கவன் எப்பவுமே பரம்பரை பரம்பரை ஏழையாகவே இருப்பான். பணக்காரனாக இருக்கும் பரம்பரை பரம்பரை பணக்காரனாகவே இருப்பான். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்?
மந்திரம் பண்ணிட்டா மாயம் பண்ணிட்டாலும் சொல்லக்கூடாது. இவன் வந்து ரொம்ப குறைப்பட்டுக்குவான். இவங்களால தான் இப்படி ஆயிட்டேன், இவனால தான் இப்படி ஆயிட்டேன், யாருமே கிடைக்கல பொண்டாட்டியால் தான் இப்படி ஆயிட்டேன், அந்த மாதிரி தான் சோறு பொங்கி போடும், இந்த பாவியை கட்டுனால தான் இப்படி ஆயிட்டேன், சோத்துக்கே பிரச்சனை வச்சுக்கிற பத்தியா நீ வாயால். இதே அந்த அம்மாவும் அந்த மாதிரி தான் பண்ணும். இது வாழ்க்கை தரம் உயராது. வாழ்க்கை தரம் உயரணும்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் என் தேவனை உயர்த்த வல்லவர். ஆனால் நான் யாரையுமே பழிக்க மாட்டேன். அது பாஸ்டரையும் பழிக்கக்கூடாது, வீட்டில் இருக்கிற அந்த அம்மாவையும் ஹோம் மேக்கரையும் பழிக்கக்கூடாது, மீல் மேக்கரையும் பழிக்கக்கூடாது, எந்த மேக்கரையும் பழிக்கக்கூடாது, அந்த மேக்கரையும் பழிக்கக்கூடாது. முதல்ல அந்த மேக்கர் சிருஷ்டிகர், வீட்டில் இருக்கிற ஹோம் மேக்கர் மனைவி, அப்புறம் என்ன, ரெண்டுத்தையும் ஒழுங்காக நம்ம பேலன்ஸ் பண்ணணும். உடனே வர்றது ரெண்டு பேர் தான். கர்த்தாவே நான் கர்த்தர் இறங்குறார், மனைவி மூலமாக இறங்குவார், இல்லை கணவன் மூலமாக இறங்குறார். இதுக்கிட்டே பிரச்சனை வச்சுட்டு அப்புறம் ஆண்டவர் என்ன இதை பண்ணிட்டாரு அதை பண்ணிட்டாரு, சர்வ கசப்பு உண்டாக்குறார், நகோமி மாதிரி ஆகிடும். அப்புறம் வாழ்க்கை ஊர் ஊராக சுற்றி ஊர் ஊராக சுற்றி ஒன்று ஒன்றா இழந்துன்னு வருவாங்க. அதுக்கப்புறம் சர்வ வல்லவர் எனக்கு கசவை கொடுத்துட்டாரு. அது படிக்கிறப்போ ஆவிக்குரிய ஒரு கோபம் வரும் நகோமி மேலே. பாவீங்களா, மோவாபி பட்டணத்துக்கு எழுந்தருளி கர்த்தர் சொன்ன மாதிரியும், பெத்லகேம் விட்டு இன்று இரவே கடந்து போன்னு சொன்ன மாதிரியோ, லோத்துக்கிட்ட சொன்ன மாதிரி ஜீவன் தப்போ ஓடுன்னு சொன்ன மாதிரியும், இந்த மாதிரி எல்லாம் கீழ்ப்படிந்து போய் அங்கே எல்லாத்தையும் எழுந்துட்டு வந்த மாதிரியும் பேசுறதெல்லாம் பாருங்க. சர்வ வல்லவர் எனக்கு கசப்பை உண்டாக்கினார். இந்த மாதிரி ஒரு விசுவாசியாக இருக்கக்கூடாது எபேசு சபையார் என்பதுதான் கர்த்தரை விரும்புகிற காரியம். இதெல்லாம் வந்து சும்மா போதனையினால கேட்டெல்லாம் திருந்த முடியாது. ஆதி அன்புக்குள்ளே வந்தால் தான் திருந்த முடியும். ஆதி அன்பு இல்லாமல் உங்களால் மனம் திரும்ப முடியாது. எபேசு சபையத்தோட அந்த வெளிப்படுத்த விசேஷம் ரொம்ப பயபக்தியாக படிக்கிற புஸ்தகம் நான். அதுக்குள்ளே இறங்கி இப்படி பேச முடியுமா என்றெல்லாம் யோசித்த நாட்கள் உண்டு. கர்த்தர் கிருபை ரொம்ப ஆணித்தரமாக சொல்ல முடிகிறது. ஆதி அன்பு இல்லாமல் நீங்கள் சபை மனம் திரும்பாது. இந்த சப்ஜெக்டு வெளியில் கிடைக்காது. சுவிசேஷ கூட்டங்களை இது பேச முடியாது. ஆதி அன்பு சபையில் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு தான் தெரியும் இந்த வாசனை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. குடும்ப நடத்துறவர்களுக்கு தான் தெரியும் திருமண வாழ்க்கையின் அருமை. உடலுறவுக்காக வேசிகளத்தில் போறணும்னு தெரியாது இந்த சப்ஜெக்ட். ஆதி அன்பு என்பது என்ன? இது விசுவாசனுடைய சுதந்திரம் இருக்கா அவங்க கிட்ட? அது இல்லைன்னா இன்று உற்பத்தி பண்ணிக்கொள்ளலாம். பொக்கிஷ ஆவிக்குரிய பொக்கிஷத்துலேருந்து ஒன்று ஆதி அன்பு இருக்கா இல்லையா? இருக்குன்னா சந்தோஷம், இல்லைன்னா உருவாக்கி கொள்ளுங்க. அதுக்கப்புறம் மனம் திரும்புதல். இதை நீங்கள் இப்போ டிஃபன் சாப்பிட்டு போனீங்கனாலே சாயங்காலம் 6:30 மணி ஆகிடும் மனம் திரும்பி வர்றதுக்கு.
மீதி சாயந்தரம் பார்ப்போம். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட எபேசுடைய குறைகளை குறித்து சொன்னதற்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே எழுந்தருளும். அந்த காலத்தில் பொக்கிஷம் ஒளிப்பில் புதைகளையும் கொள்ளை பொருளாய் தரப்போவதற்கு ஸ்தோத்திரம். ஏனென்று கேள்வி கேட்க அதிகாரமே சகலத்து நாட்கள் நேர்த்தியாய் செய்து முடிக்கிறீர்கள். இறங்குவீராக, ஒத்தாசை அனுப்பும், அற்புதங்களை செய்யும். கர்த்தாவே இறங்குவீராக, காரிய சித்தி உள்ளவர்களாய் மாற செய்துள்ளோம். இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம், உள்ள நாமத்தை ஸ்தோத்திரம். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் நம் அனைவருக்கும் சதா காலம் சில பரிசுத்தவான் கூடி இருப்பதாக. ஆமென். ஆமென். நன்றி, வணக்கம். சாயந்தரம் ஈவினிங்.